ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபநிஷதம் பாகம் 2, போதனை எண் 837, போதனை நாள் 1/10/1978 ஞாயிற்றுக்கிழமை. ஒருவர் திருடுகிறது, போதை வஸ்துகள் உட்கொள்கிறது, பரபீடை செய்வதில் இன்பம் காண்புகிறது, அமிதமாக ருசி பதார்த்தம் தேடி சாப்பிடுகிறது, வியபச்சாரி, இந்த நபரை வெறுக்கிறோம். மற்றொருவர் மிக அடக்கம் உள்ளவர், புறத்துறவும் அகத்துறவும் நன்கடைந்து சாந்தியுடன் வாழ்கிறார். இது போன்ற பலதரப்பட்ட வாழ்க்கை உள்ளவர்களை பார்க்கிறோம். இதுபோல நம்மிலும் பலவிதமான மனோபாவங்களை காண்கிறோம். இதில் ஒன்றில் நல்லது என்றும் வேறொன்றில் தீயது என்று வெறுப்பும் கொள்ளாமல் நடுநிலை சாட்சியாக இருப்பதுவே வரவேற்கத்தக்கது. பற்றுதலும் விடுதலும் விருப்பும் வெறுப்பும் வேண்டுதலும் வேண்டாமையும் எத்தகைய துவந்தங்களுமாக வேடமெடுப்பது அகங்காரியின் தன்மை. நான் அகங்காரி அபிமானத்தை சாட்சி அபிமானத்தால் தேய்த்து கேவல ஆத்மாவே என்று கண்டு அறிபடு பொருளற்று அறிவாகவே இருக்கிறேன். ஓ.